வணக்கம் தமிழா. இன்னைக்கு முக்கியமான மூணு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். மூணு விஷயமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். என்னன்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து நாடக காதலை வச்சு ஒருத்தர் ஒரு படம் எடுத்திருக்காரு ரஞ்சித்துன்னு. அடுத்தது வந்து வடகலை தென்கலை பிரச்சனை. அடுத்தது வந்து பிஜேபி வந்து ராமர் கோயிலை ஓபன் பண்றாங்கல்ல, இதை பத்தி தான் பார்க்க போறோம். முதல் பாயிண்டா நாடக காதலை பத்தி குழந்தை சனாப் கவுண்டம்பாளையம்னு ஒரு ட்ரீசர் ஒன்று பார்த்தேன். இந்த ட்ரீசரை பார்த்ததுலேருந்து உண்மையுமே வீடியோ போடணும்னு நினைச்சிருந்தேன், எனக்கு டைம் கிடைக்கல. ஆனால் ரொம்ப கேவலமான ட்ரீசர். தன்னுடைய இனத்து பெண்களை, தன்னுடைய இனத்து தாய்மார்களை தானே கேவலப்படுத்துற மாரி ஒரு கூந்தல் வந்து ஒரு ட்ரீசர் வந்து எடுத்திருக்கு. ஒரு படம்னு சொல்லலாம். இவனுங்க எல்லாமே இல்லை, நல்லா வளருவானுங்க, நல்லா போவானுங்க, வருவானுங்க, எல்லாம் பண்ணுவானுங்க. கடைசியில முடியாத போது தன்னுடைய இனத்தையோ தன்னுடைய சாதியோ பெண்களையோ இழிவுபடுத்துறதே சில பேருக்கு இந்த ரஞ்சித் போன்ற ஆளுகளுக்கு வேலை. ரஞ்சித்னா அந்த பா ரஞ்சித் இல்ல, பெண்களை உயர்வா காட்டுற அந்த ரஞ்சித் கிடையாது. இவர் ஒரு ஆக்டர் ரஞ்சித். இப்ப ரொம்ப நாளா இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து இருந்துட்டு இருக்காரு. கேவலமா அவருடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தாவே ரொம்ப கேவலமா இருக்கும். அவனே 3 கல்யாணம் பண்ணியிருக்கான். அந்த கூந்தல் மயிராண்டியே 3 கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவர் வந்து உபதேசம் பண்ண வந்துட்டாரு, என் மக்களை நான் காப்பாற்ற போறேன், நாடக காதலால் என் மக்கள் வந்து அழிஞ்சு கொண்டிருக்காங்க, நான் காப்பாற்ற போறேன்னு சொல்லிட்டு ட்ரீசர் எடுத்திருக்கான். எனக்கு சில கேள்வி, ஏண்டா டேய், ஒரு மாட்டுக்கறியே தின்றவங்கிட்ட போனா நம்மளுக்கு நல்லா பவர் கிடைக்குன்னு சொல்லிட்டு தன்னுடைய இனத்து மக்களை இவ்வளோ கேவலமா வந்து காட்சிப்படுத்துறியே, நீலாம் உண்மையாலுமே ஒரு டைரக்டரா இல்லை நடிகனா யாரு தான்டா நீ? மாட்டுக்கறி தின்னவங்கிட்ட ஒரு வாட்டி நம்ம போயிட்டு வந்துட்டா திருப்பி ருசி பிடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு இந்த தாழ்வு மனப்பான்மை வந்து உன் மைண்ட்ல இருக்குன்னா, உன் மூளையில இருக்குன்னா, நீ எவ்வளோ ஒரு கேவலமானவன்டா. ஏதோ சில பேர் தான் சொன்னானுங்க, அயன் பண்ண சட்டையை போட்டுட்டு வந்து கூலிங் கிளாஸை போட்டு வந்தா பொண்ணுங்க மயங்கிடணும், அதை கூட ஏத்துக்கலாம் சரி. ஆனா மாட்டுக்கறி தின்னா நல்லா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தன் இனத்து மக்களையே ஒரு கேவலமான படம்ன்ற பேர்ல எடுத்து அந்த குழந்தைகளை, அந்த இப்பதான்டா குழந்தைங்க, பெண் குழந்தைங்களாம் படிச்சு மேல வராங்க, இப்பதான் வெளி உலகம் தெரியுது, 4 இடத்துக்கு போறாங்க வராங்க. திருப்பி அவர்களை ஒடுக்கி, அந்த மக்களை, அந்த பெண் குழந்தைகளை திருப்பி ஒடுக்கி தன்னுடைய சாஸ்திரம், சம்பிரதாயம், கலாச்சாரம், அந்த சாரம் இந்த சாரம்னு சொல்லிட்டுல கொண்டு போய் ஒடுக்கி வைக்கிறீங்கடா. நீங்க கும்பிடுற கடவுளே காதல் தாண்டா பண்ணுது, காதல் பண்ணாத கடவுளே இல்லடா இங்க. நீங்க என்னடானா காதல்னா, இப்ப இருக்கிற பெண்களுக்கு எல்லாமே தெரியும், எவனும் அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இங்க இருக்க பெண்களுக்கு இது நல்லது இது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியா தெரியும். நீ நல்லவனா இருந்தா அதே பொள்ளாச்சியில தன்னுடைய சொந்த சாதிக்கார, தன்னோட சாதிக்கார பெண்களை ஏமாத்தி, ஐயோ அண்ணா என்னை விட்டுருங்கண்ணா, ஐயோ என்ன காப்பாத்துங்கண்ணா, எவனும் தாழ்த்தப்பட்ட சாதியை சார்ந்தவன் கிடையாது, எல்லாமே உயர்ந்த சாதின்றதான். இங்க இருக்கிற எல்லா சாதியிலையும் சாக்கடை இருக்கு, எல்லா சாதியிலையும் கெட்டவன் இருக்கான். ஏதோ ஒரு இனத்து மக்கள் தான் மாட்டுக்கறி சாப்பிட்ற மக்கள் தான் வந்து தப்பு பண்ற மாதிரியும் நீங்க தான் ஏதோ இது பண்ற மாதிரியும் இங்கேயும் பயங்கரமா நடக்குது. இங்க தப்பு நடக்காத இடமே இல்லை, எல்லா இடத்துலயுமே இருக்கு. ஆனா நீ பெண்களை அவமானப்படுத்துறீங்க பாத்தியா? ஒரு அயன் பண்ண சட்டை போட்டு வந்தா பெண் மயங்கிடுவா, ஒரு ஸ்கூட்டர் வச்சிருந்தா பெண் மயங்கிடுவா, ஒரு கூலிங் கிளாஸ் போட்டிருந்தா பெண் மயங்கிடுவா, மாட்டுக்கறி சாப்பிட்றவங்கிட்ட போனா நல்லா படுக்கலாம், நீ ஒரு கேவலமான டீசர் எடுத்து வச்சிருக்க பாரு. சத்தியமா சொல்ற, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டடா. எந்த அளவுக்கு பெண்களை அவமானப்படுத்தக்கூடாது அந்த அளவுக்கு வந்து பெண்களை அவமானப்படுத்தி அந்த டீசர் எடுத்து வச்சிருக்க. நீலாம் இல்ல மனுஷனே கிடையாது. உன் வாழ்க்கையை திரும்பி பாரு, நீ எத்தனை பெண்களை டைவர்ஸ் பண்ண, நீ யார் யார் கூட சுத்தின, என்ன நான் பண்ணனு. உன்னையெல்லாம் நான் புரட்சிக்காரன் நினைச்ச பாரு. என் புத்திய கீழே கிடைக்கிறதான் அடிக்கணும். அடுத்தது வடகலை தென்கலை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துப்பா. ஏன்னா ஃபர்ஸ்ட் WWE நிறைய பார்த்துட்டு இருந்தோம். Goldberg, Brock Lesnar, Seth Rollins, John Cena, Batista, Rey Mysterio, Shawn Michael இவங்களுடைய மேட்ச் எல்லாம் பார்த்து பார்த்து போர் அடிச்சிருச்சு. இன்னைக்கு ஒரு மேட்ச் பார்த்து ஒரு பாப்ரி WWE அந்த மாதிரி அடிச்சுக்கிறீங்க. ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியல, அப்படி சாதியை வச்சு நீங்க என்னதான் பண்ண போறீங்க? எனக்கு உண்மையுமே புரியல. அந்த சாதி கருமாந்திரத்தை வச்சு நீங்க என்னடா சாதிச்சீங்க? நான் எத்தனையோ என்னவோ சொல்லி பார்த்துட்டேயா, இல்லாத ஒன்னை இருக்கிறதா நினைச்சு மக்களை முட்டாளாக்கி இதில் தான் நான் வயிறு வளர்ப்பேன்னு சொல்லிட்டு வடகலை தென்கலை இவங்களுக்குள்ள பிரச்சனை. சமஸ்கிருதத்துல படிக்கணுமா இல்ல தமிழ்ல படிக்கணுமா? இல்ல இவங்களுக்குள்ள இது எத்தனை வருஷமா நடந்துட்டு இருக்கு தெரியுமா? இது ஒரு கேவலமா இல்ல. நீங்க சொந்த மக்களே, சொந்த மனுஷன்டா நம்பலாம். மனுஷனை மனுஷனை எவனும் செத்தா நீங்க செத்த உடனே ஃப்ரீசர் பாக்ஸ்ல வச்சு ஐயோ இவரு நம்ம சாதிக்காக உழைச்சாரு, இவரு நம்ம மதத்துக்காக உழைச்சாரு, இவரு நம்ம இனத்துக்காக உழைச்சாரு, நம்ம இவரை பத்திரமா பாத்துக்கணும்னு ஃப்ரீசர் பாக்ஸ்ல வச்சு உங்களை எதுவும் பாதுகாக்க மாட்டான். செத்த உடனே சுடுகாடு தான். நீங்களே ஒரு சாஸ்திரத்தை எழுதுவீங்க, நீங்களே ஒரு சாஸ்திரத்தை எழுதி சாமி இதை தான் நம்ப சொல்லிச்சுன்னு சொல்லுவாங்க. இதாவது பரவாயில்ல, அவரு ஒரு பேட்டியில சொன்னாரு, இவ்வளோ நாள் நான் கேட்டதெல்லாம் வந்து பிராமணர்கள் தலையில தான் பிறந்தாங்கன்னு, ஒரு அடி போய் திருமாலுடைய முடியில பிறந்தன்னு சொல்லிட்டு அந்த யாரு வெங்கட்ராமரு, நம்மெல்லாம் வந்து நாயிலும் சாதி உண்டோ இல்லையோ அப்படின்னு ஒருத்தர் சொன்னார் பத்தி, அவரு திருமாலுடைய முடியில பிறந்தன்ட்டாரு. இதை விட இதெல்லாம் வந்து எவ்வளவு கேவலமா இருக்கு. சரி, இந்த இது அடுத்தது மூணாவது தான் முக்கியமான விஷயம். மோடி அவர்கள், நம் நாட்டின் பிரதமர் அவர்கள் வந்து ராமர் கோயில் திறக்கிறாங்க. ஐயா நீங்க ராமர் கோயில் திறங்க, நீங்க ஏதாவது பண்ணிட்டு போங்க. ஐயா நீ ராமர் கோயில் திறக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்துக்குலாம் எதுக்கு லீவு தரணும்? பள்ளிக்கூடத்துக்கு லீவு தந்தா பரவாயில்ல, ஆபீஸ்ல லீவு தந்தா பரவாயில்ல, மருத்துவமனை குடும்பம் லீவு தர? இல்லை, எனக்கு ஒரு சில கேள்வி இருக்கு. நீ மருத்துவமனையில் லீவ் விட்டனா அன்னைக்குன்னு பார்த்து யம தர்மராஜா வந்து ஏதாவது பண்ணி விட்டு போயிட்டாருன்னா என்னையா பண்ணுவாங்க? நீங்க உங்க அக்கப்போர், நீங்க எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் வருது, நீங்க என்ன வேணா கட்டி முடிக்காத கோயிலுக்கு பூஜை பண்ணணும் பஜனை பண்ணணும் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க பண்ணுங்க, அதை பத்தி எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அதை வச்சு அரசியல் செய்யறன்ற பேர்ல அரசு மருத்துவமனைகளை, எய்ம்ஸ் மருத்துவமனையை மூடிட்டீங்க. இருக்கிற முக்கியமான இடத்த எல்லாத்திலையும் நாளைக்கு ராமர் தான், இது ஜனநாயக நாடு, மதச்சார்பின்மை நாடுன்னாங்க. ஏதோ தனிப்பட்ட ஒரு நிர்வாகம், ஒரு தனிப்பட்ட நிர்வாகம் ராமர் கோயிலை கட்டி அதை உருவாக்கி இன்னைக்கு இருக்கிற இந்தியாவில் இருக்க எல்லாரும் நீங்க ராமரை பூஜை பண்ணுங்க, விளக்கு ஏற்றி வைங்க, அது எது. நாங்க ஏன்டா நட்டு ரோட்ல விளக்கு ஏற்றி வைக்கணும், அந்த மாதிரி வடிவேல் கேட்பார்ல, அந்த மாதிரி தான் தோணுது. இது பரவாயில்ல, இது கூட நீங்க பண்ணிட்டு போங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கவங்கலாம் கிளம்பிட்டாங்க. தமிழ்நாட்டுல இந்தியால இருக்க எல்லாம் கிளம்பி கோயிலுக்கு போயிட்டு கோயிலை கிளீன் பண்றாங்களாம். ஏன் கோயில் ஆல்ரெடி நான் அசுத்தமாவா இருக்கு? எவ்வளோ கிளீன் பண்ண வேண்டிய இடம் எவ்வளோ இருக்கு இந்தியாவில். ரயில்வே ஸ்டேஷன் போங்களா, சும்மா சும்மா தொடப்பத்தை எடுத்து பெருக்கிற மாரி ஆக்ட் பண்றீங்களே. யாரு? அண்ணாமலையிலேருந்து, புஷ்பாக்காலேருந்து, ஐயாலேருந்து, பிரதமர் மோடியிலேருந்து எல்லாமே, ஆர்எஸ்எஸ் காரங்கலேருந்து எல்லாமே என்ன பண்றீங்க? அது பெருக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்றீங்களே. ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு பாத்தியா, அங்க சைடில் பாருங்க துப்பி வச்சிருப்பாங்க. இல்ல ட்ரெயின்ல இருக்கு பாத்தீங்களா, ட்ரெயின்ல அங்கெல்லாம் துப்பி வச்சிருக்காங்க, அங்கெல்லாம் போய் கிளீன் பண்ணுங்க. அதுதான் கிளீன் இந்தியா, கிரீன் இந்தியா, சுத்த இந்தியா. அங்கெல்லாம் போய் பண்ண மாட்டேங்கிறீங்க. நல்லா ஆல்ரெடி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற இடத்துல தான் மாப் அடிப்பீங்க. அங்கதானே மாப் அடிக்கணும், வேற இடம் இல்லை. எவ்வளோ இடம் சுத்தம் பண்ண வேண்டியது? கிராமத்துக்கு வாங்க, தெருவுக்கு தெருவு குப்பைக்குது, அங்க கிளீன் பண்ணுங்க. அது எவ்வளோ இடத்துல வந்து கச்சரா வந்து தேங்கி இருக்கு, அந்த தேங்கின கச்சரா எடுக்கலாம். ஏதோ நல்லா இருக்கிற இடத்துல ஆல்ரெடி அங்க தொடப்பத்தால பெருக்கி சுத்தமா வச்சிருக்க இடத்துல போய் சுத்தம் பண்ணுவீங்களா? அது தோடி சுத்தம் சுத்தம் சோறு போடும் அப்படின்னு சொல்றீங்க. நல்லா அழுக்கான இருக்க இடத்துல இவ்வளோ இப்ப சுத்தம் பண்றீங்கல்ல, எத்தனையோ சாக்கடைகள் அடைச்சிட்டு இருக்குல்ல, அந்த இடத்துல சுத்தம் பண்ணுங்க. அதுதானே கிளீன் இந்தியா. எத்தனையோ மழை குழிகளை இன்னும் மழை கழிவு வந்து தேங்கி போயிருக்கு, அதை குச்சி விட்டாட்டி அதை எடுங்க. அதுதான் உண்மையான சுத்தம் பண்றது. ஏதோ நல்லா இருக்கிற கோயிலை, நல்லா இருக்கிற பீச்சைய, அந்த இடத்துக்கு தான் போய் இவங்க சுத்தம் பண்ணி இவங்க சுத்தத்தை காட்டுவாங்களாம், இல்ல வேற எதுவும் காட்ட மாட்டாங்களாம். எவ்வளோ ஒரு கேவலமான அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுமா? மக்களை எல்லாம் முட்டாளாக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. மக்கள் எல்லாம் இப்ப தெளிவா இருக்காங்க, முட்டாள ஆக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனால ஏமாறுறவங்க எப்பயுமே ஏமாந்துட்டு இருக்க மாட்டாங்க, எகுத்து ஒரு நாள் கேள்வி கேட்பாங்க. நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.